உண்டு. அந்த பிரதான ஆசாரியர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து பிரதான ஆசாரியராக இருக்கிறார்னா அங்கே ஊழியம் செய்கிறார். நிறைய பேர் நினைக்கலாம், என்னது ஆண்டவர் ஊழியம் பண்றாரா? ஆண்டவர் பூமியில தானே ஊழியம் பண்ணினார். இல்லை, பரலோகத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் நமக்காக அங்கே ஊழியம் செய்கிறார். எந்த ஊழியத்தை செய்கிறார்? பிதாவினிடத்திலே நமக்காக பரிந்து பேசுகிற ஊழியத்தை செய்கிறார். அந்த ஊழியத்துக்கு பெயர்தான் பிரதான ஆசாரிய ஊழியம். இன்னைக்கு எல்லாருமே வந்து இயேசு கிட்ட ஜெபம் பண்ணின்னு இருக்கிறாங்க. ஏசப்பா ஆண்டவரே என் பாவத்தை மன்னிங்க அப்படின்னு பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? அந்த ஜெபம் இயேசுவினிடத்துல எப்படி போகும்? ஆனால் இயேசு என்ன பண்ணிட்டு இருக்காரு தெரியுங்களா? நம்முடைய ஜெபங்களை பிதாவினிடத்திலே பரிந்து பேசுகிற ஒரு ஊழியத்தை செய்கிறவர். அப்படி இருக்கிற போது நம்முடைய ஜெபம் யாரை நோக்கி இருக்க வேண்டும்? பாயிண்ட் ஒன்னு. ரெண்டாவது, நாம தேவனை மகிமை செலுத்துகிறோம் சொன்னா அது பேர் ஆவிக்குரிய பலி. அந்த பலிகளை பிரதான ஆசாரியர் அவரே வச்சுக்குவாரா அல்லது தேவனுக்கு செலுத்துவாரா பலிய? பழைய ஏற்பாட்டிலே அந்த பலியை பிரதான ஆசாரியர் தானே வச்சுக்கிட்டாரா அல்லது தேவனுக்கு செலுத்தினாரா? இப்ப இயேசு பிரதான ஆசாரியர் சொன்னா அந்த பலி யாருக்கு செலுத்துகணும்? நாம யாருக்கு செலுத்துகிறோம்? தேவனுக்கு செலுத்துகிறோமா இயேசு கிறிஸ்து செலுத்துகிறோமா? நாம தேவனுக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வழியாக தேவனுக்கு அந்த பலிகளை செலுத்துகிறோம். இயேசுவானவர் இல்லாமல் பரலோகத்திலே அந்த பலிகள் சென்றடையாது. ஏனால் நமக்காக நியமிக்கப்பட்ட பிரதான ஆசாரியர் இயேசுவானவர். அதான் இந்த வசனம் சொல் சொல்றாரு. இரண்டாவது வசனத்துல நான்காவது வரியில மெய்யான கூடாரம், கர்த்தரால் ஸ்தாபிக்கப்பட்ட மெய்யான கூடாரம். அது எதுங்க? பரலோகம். அந்த பரலோகத்துக்குள்ளே ஊழியம் செய்து வருகிறவருமாய் இருக்கிற, இந்த வார்த்தை படிக்கிறீங்களா? பாலா படிங்க.
மெய்யான கூடாரத்திலும் ஆசாரிய ஊழியம் செய்து செய்கிறவருமாய் இருக்கிற பிரதான ஆசாரியர் நம்
ஆஹ் செய்கிறவருமாய் இருக்கிற. இப்ப இயேசு செய்கிறாரா இல்லையா? அதான் கொஸ்டின். செய்கிறார், இப்பவும் செய்கிறார். இயேசுவினுடைய இரண்டாம் வருகை வரைக்கும் பிதாவுடைய வலது பாரசத்திலே நமக்காக பரிந்து பேசுகிற வேலையை இயேசுவானவர் செய்கிறார். எபிரேயர் நான்காம் அதிகாரம் பதினான்காவது வசனத்துல வாசித்து பாருங்கள்.
வானங்களின் வழியாய் பரலோகத்திற்கு போன.